Hi friends, welcome to Noor terrace garden and vlog. நம்ம மாடி தோட்டத்திலிருந்து ஒரு சின்ன அறுவடை வீடியோ. நம்ம மாடி தோட்டத்தில் இவ்வாண்டு தைப்பட்டத்தில் நடவு செஞ்சிருந்த அடிப்படை காய்கறிகளான கத்திரி, வெண்டை, தக்காளி, மிளகாய் நம்ம வீட்டு தேவைக்கு அதிகமாகவே விளைச்சலை கொடுத்துட்டு இருந்துச்சு. அடிக்கிற வெயில்லையும் சும்மா காய்ச்சி அட்டகாசமாக கொத்து கொத்தாக தொங்கிட்டு இருந்துச்சு. விளைச்சல் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் நம்ம சாப்பிடல. நம்ம பகுதியில் குரங்குகள் கூட்டம் கூட்டமாக தினமும் வரும். குரங்குகள் தொல்லை அதிகம். குரங்குகள் தினமும் வந்து நமக்கு தேவையானதை பறித்து சாப்பிட்டுட்டு மீதம் வச்சுட்டு போகிறது நமக்கு கிடைக்கும். குரங்குகள் தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகாய் தவிர மீதமுள்ள எல்லாத்தையும் குரங்குகள் சாப்பிடும். தினமும் குரங்கு வரத்துக்கு முன்னாடி நம்ம போய் அறுவடை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் நமக்கு முன்னாடி குரங்குகள் வந்து அறுவடை பண்ணிட்டு போயிடும். இன்றைக்கு ஒரு சில காய்களை குரங்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம போய் அறுவடை பண்ணியாச்சு. குரங்குகள் வராமல் தடுக்க எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்த்தாச்சு. அப்போவும் தினமும் குரங்குகள் வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற மற்ற மாடி தோட்டம் வச்சுருக்க நண்பர்கள் குரங்குகள் வராமல் தடுக்க என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடிக்கிற வெயிலையும் தாக்கு பிடிச்சி செடிகள் ஒரு சிறப்பான அறுவடையை கொடுத்துருக்கு. இந்த தைப்பட்டத்தோட கடைசி அறுவடையாக இது இருக்கும். அடுத்து ஆடிப்பட்டம் தான். ஆடிப்பட்டத்துக்கு தேவையான வேலைகள் நம்ம மாடி தோட்டத்தில் போய்கிட்டு இருக்குது. ஆடிப்பட்டத்துக்கு தேவையான விதைகள் வாங்குறது, குரோ பேக்குகளை சரி செய்கிறது, மண் கலவைகளை ரெடி பண்ணுறது, இது போன்ற வேலைகள் நம்ம மாடி தோட்டத்தில் போய்கிட்டு இருக்கு. வரக்கூடிய ஜூலை பதினேழு அன்னைக்கு ஆடி ஒன்று. நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் ஆடிப்பட்டத்துக்கு தேவையான வேலைகளை ஆரம்பிச்சிட்டிங்களா?